வணக்கம் சார்.
நிகழ்வு.
அடுத்தது தொடங்கலாமா சார்? சார் தொடங்கலாங்களா? இரண்டாவது அமர்வாக முனைவர் யு விக்னேஸ்வரி, தமிழ்துறை இணை பேராசிரியர், நேரு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கோயம்புத்தூர் அவர்கள் சுகி.சிவம் அவர்களின் மனசே நீ ஒரு மந்திரச்சாவி நூல் குறித்து பேச அன்போடு அழைக்கிறோம்.
மஞ்சளின் மகிமையும், அம்மா பேசுறது கேக்குதுங்களா?
கேக்குது சார், கேக்குதுங்க.
மஞ்சளின் மகிமையும் தென்றலின் குளுமையும் நிறைந்த மாலை வேளையில் புத்தக மதிப்புரை இது மூலமாக தங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கல்லூரி இளந்தமிழ் நடத்துகின்ற இந்த புத்தக மதிப்புரை என் முதல் நன்றியும் வணக்கத்தையும் உரித்தாக்குகிறேன். சுகி.சிவம் ஐயா அவர்களால் எழுதப்பட்ட ஒரு மந்திரசாவி என்ற புத்தக மதிப்புரையை தற்போது வழங்க உள்ளேன். இது 2010 ஜனவரி 24ஆம் தேதி அவருடைய பிறந்த நாள். காற்றையும் மகிழ வைக்கும் கவி உலக ஆசானே, உங்கள் கவி பயணம் மேலும் தொடர இந்த நாளில் உங்களுடைய பிறந்த நாளில் பல்லாண்டு வாழ்த்து என தோழி சுமதி அவர்களால் பரிசளிக்கப்பட்ட புத்தகம் இது. படுத்து கிடந்தால் படுக்கை உனக்கு சாக்காடு, எழுந்து நட அது உனக்கு பூக்காடு. இந்த பூக்காட்டை வசமாக புதிய இந்தியர் ஒவ்வொருவருக்கும் என் வரவேற்பு வணக்கங்கள் என்ற முன்னுரையுடன் வெற்றிக்கான வழிகளை விளக்கும் நூல் இது. இந்த நூலில் சில தலைப்புகளிலிருந்து சிலவற்றை நான் தங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். மனமா பணமா? உங்களோடு நான் கை கொடுக்க வேண்டும். கை நிறைய நீங்கள் வைத்திருக்கும் கவலைகளை கீழே போடுங்கள். அது கடவுளின் காலடியாக இருக்கலாம், தப்பில்லை. நெஞ்சை நிமிர்த்தி சுதந்திரமாக சுவாசியுங்கள். பிராண வாயுவை நுரையீரலிருந்து ஒவ்வொரு அங்குலத்திலும் சேமியுங்கள், புன்னகை பூக்களை உதடுகளில் பூக்க விடுங்கள். இன்று புதிதாய் பிறந்தோம் என்ற பாரதியின் வேதத்தை பலமுறை பரவசமாக சொல்லுங்கள் என்கிறார். பிறரை பிளந்து கட்ட வேண்டும் என்று நாம் நம்மை தோண்ட வேண்டாமா? நமது ஆழ அகலத்தை ஆராயாமல் உங்களால் மதிக்கத்தக்கவர் என்று நீங்கள் போட்ட பட்டியலில் உங்கள் பெயர் இருக்கிறதா? சுயநேசம், சுய கௌரவம், சுய மதிப்பீடு உள்ளவர்கள் வாழ்வில் தோற்பதில்லை என்கிறார். சிகரத்தில் ஏது என்ற தலைப்பில் வாழ்க்கையில் உங்களுடைய உயரம் என்ன? ஆங்கிலத்தில் பீக், வடமொழியில் சிகரம், தமிழில் உச்சம் என்கிறோமே, அந்த வாழ்க்கையின் உச்சம் உயரம் என்ன யோசிப்போமா? எந்த துறையில் நாம் நுழைந்தாலும் அந்த சிகரத்தை எய்துவது நம் கடமை. எந்த துறையில் நாம் அடைந்தாலும் அந்த சிகரத்தை எய்துவது நமது கடமை. இந்த ஆவேசம், வைராக்கியம் உங்களுக்கு உண்டா? நீங்கள் நிச்சயம் உயர்வீர்கள். வைராக்கியம் உள்ளவர்கள் நிச்சயம் உயர்வார்கள். சோற்றுக்கு அல்லாடிய சுப்பையா தன்னை கலைமகளுக்கு விருந்து போடுகிற பாரதி என்று உணர்ந்த மாதிரி எங்கும் எப்போதும் கம்பீரத்தோடும் கண்ணியத்தோடும் வாழ பழக வேண்டும் என்கிறார். சங்கெடுத்து ஊதிய பெருமாள் என்ற தலைப்பில் ஓடிக்கொண்டே இருக்கும் நதி, ஓடிக்கொண்டிருக்கும் நதி நகரங்களை உண்டாக்கி நாகரிகங்களை உருவாக்குகிறது. நகர்கிற நதி நாகரிகத்தின் நாற்றங்கால், நகர்கின்ற நதி நாகரிகத்தின் நாற்றங்கால், நகராமல் தேங்கிய நீர் கொசுக்களின் குடியிருப்பு, ஆறுகள் பண்பாடுகளின் அன்னை, பதுங்கிய தண்ணீர், பதுங்கிய தண்ணீர் பாக்டீரியாக்களின் பண்ணை என்று அழகாக எழுதியுள்ளார். இரண்டு காட்சிகள் என்ற தலைப்பில் ஒடுங்குதலும் விரிதலும் உலகத்தின் இரண்டு காட்சிகள். ஒடுங்குபவர்கள் வாழ்க்கையை ஜெயித்தவர்கள், விரிவடைந்தவர்கள் வாழ்வை ஜெயித்தவர்கள். அதிசயமான வீடியோ கேமரா என்ற தலைப்பில் சாதகமான சம்பவங்களை பதிவு செய்து கொண்டு திரும்ப திரும்ப அவற்றை நாம் உணர்ந்து பகிர்கிறவர்கள் பெரிய பெரிய வெற்றி பெறுகிறார்கள். பாதகமான சம்பவங்களை ஆழ பதிந்து சாதகமான சம்பவங்களை பதிவேற்றுக் கொண்டவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். பாதகமான சம்பவங்களை ஆழ பதிந்து கொண்டு திரும்ப திரும்ப எதிர்பார்க்கிற மனமுடையவர்கள் தோற்று போகிறார்கள். எதிரிகளை ஜெயிக்க விடலாமா என்ற தலைப்பில் அசிங்கமான சொற்களை நமக்கு வேண்டாதவர்கள் பயன்படுத்துவது நோக்கம் என்ன? இது கேட்டு நம் மனம் புண்பட வேண்டும் என்பதுதானே. அது நடந்துவிட்டால் அவர்கள் ஜெயிக்கிறார்கள், நாம் புண்படாமல் இருந்தால் அவர்கள் தோற்கிறார்கள். எதிரி என்று வந்துவிட்ட பிறகு அவர்களை ஜெயிக்க விடலாமா என்று எதிரிகளை ஜெயிக்க தலைப்பில் நமக்கு ஒரு கேள்வியை இங்கு முன்வைக்கிறார். சந்தோஷம், தன்னைத்தானே படுத்திக் கொண்டு தெரியும் துயரப்படுத்துவது சரியான வாழ்க்கை இல்லை. ஆனால் சிலருக்கு துயரமாக சந்தோஷம் இருக்கிறது. வாழ்வில் ஆனந்த கண் வந்தால் சந்தோஷப்படலாம், வாழ்வில் ஆனந்த வந்தால் சந்தோஷப்படலாம்.
அவர்களை என்ன செய்வது? குறைகள மூலதனங்கள் என்ற தலைப்பில் கைவசம் உள்ள மூலப்பொருட்கள் கொண்டே உலக தொழிற்சாலையில் உற்பத்திகளை குவிக்க முடியும். இல்லாத ஒன்றை காரணம் காட்டி தோல்வியை நியாயப்படுத்தாதீர்கள். எப்பொழுதும் இல்லாத காட்டி தோல்வியை நியாயப்படுத்தக்கூடாது என்கிறார். மாற்றம் மாற்றம் என்ற தலைப்பில் சூழ்நிலை எத்தனைதான் வெளியில் மாறினாலும் உள்ளுக்குள் பலர் மாறுவதே இல்லை. சூழ்நிலை எத்தனைதான் வெளியில் மாறினாலும் உள்ளுக்குள் பலர் மாறுவதே இல்லை. இந்த உலகத்தில் ஒரே ஒருவரை தவிர யாரையும் நீங்கள் மாற்றிவிட முடியாது. அந்த ஒருவர் நீங்கள் தான் என்கிறார். உள்ளே இன்னொருவர், நீங்கள் கண்டிப்பாக சந்திக்க வேண்டிய ஒருவர், ஆனால் ஒவ்வொரு முறையும் உங்கள் தவிர்க்கப்படும் ஒருவர் யார் தெரிகிறதா? அவர் வேறு யாரும் அல்ல, நீங்களே தான். இறைவனை வேண்டும் போது பிரார்த்தனை வராமல் காப்பாற்றும் என்று வேண்டாதீர்கள். பிரச்சனைகளை சந்திக்கும் பலத்தையும் அறிவையும் அடையாளம் காட்டும்படி வேண்டுங்கள் என்று தன்னம்பிக்கை ஊட்டுகிறார். சிப்பியை செதுக்கும் சிலை மதுவால் குழப்பங்கள் கூடுமே ஒழிய குறையாது. இந்த மதுமகன் போலவே புண்பட்ட நெஞ்சை புகை போட்டு ஆட்டும் புகை போக்கிகள், கஞ்சா நெஞ்சங்கள், போதை மேதைகள் எல்லாருமே ஏமாளிகள். ஆழமாக சிந்தித்தால் போதை பழக்கம் ஒரு தற்காலிக தற்கொலையே. சுயபலம் மிக்கவர்கள் தன் மீது மதிப்பும் மரியாதை உடையவர்கள். இதை ஒருபோதும் விரும்ப மாட்டார்கள். ஒரு பலமிக்க சங்கிலியின் பலம் அதன் பலவீனமான வளையத்தில் தான் இருக்கிறது. ஒரு பலமிக்க சங்கிலியின் பலம் அதன் பலவீனமான வளையத்தில் தான் இருக்கிறது என்ற உண்மையை கண்முன் கொண்டு வருகிறார். நல்லவரா கெட்டவரா, அவர் நல்ல என்று மனிதர்களை பிரிக்க முடியாது. குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி முடிவு செய்துள்ளார். மரங்களும் சாய்ந்துவிடும், மரங்களும் சாய்ந்துவிடும் கடும் புயலில் பணிந்து போதல் என்ற ஒற்றை பண்பினால் நாணல் உயிர் பிழைக்கிறது. இருக்கும் நல்லதும் கெட்டதும் அல்ல நம் வாழ்வை தீர்மானிக்கின்றன. மரங்கள் சாய்ந்துவிடும் கடும் புயலில் பணிந்து போதல் என்ற ஒற்றை பண்பினால் நாணல் உயிர் பிழைக்கிறது என்ற வைக்கிறார். முகங்கள் பல முக தலைவிரித்தாடும் பொழுது வீடுகளை செல்கிறது. பல முகங்கள் ஒரு முகம் ஆகும் பொழுது விதி சம்பதிக்கிறது என்ற உண்மையை நினைவூட்டுகிறார். உயிருள்ள குப்பைகள் என்ற தலைப்பில் இந்த உலகில் குப்பை என்று எதுவுமே இல்லை. ஆனால் எதுவுமே இடம் மாறிவிட்டால் அது குப்பை. எதை எங்கே வைத்திருக்கிறோம் என்பதை விட அதை எங்கே எப்படி வைத்திருக்கிறோம் என்பது மிக முக்கியம் என்கிறார். நமக்கு நாமே விழிப்புணர்வு பெற்ற வினோபாஜி சொல்கிறார், நீ நீயாகவே இரு, நீ நீயாகவே இரு. எவராவது உன்னை ஏதாயினும் ஆக்கினால் அப்படி ஆகாதே என்று எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையும் விழிப்பாக இருப்பவர் குரு. உங்கள் கடுமையான ஈடுபாடு இருந்தால் உங்களை உயர்த்த எப்படியாவது நீங்கள் நேரம் ஒதுக்குவீர்கள். மனக்குரங்கு என்ற தலைப்பில் அடங்கினால் விளைவுகள் ஆபத்தானவை, அடங்கினால் ஆனந்தமானவை, அடக்கினால் விளைவுகள் ஆபத்தானவை, அடங்கினால் ஆனந்தமானவை என்கிறார். பிறருடைய கருத்துக்களை கேளுங்கள், பரிசீலனை செய்யுங்கள், பிறருடைய அபிப்பிராயங்களை அறிந்து கொள்ளுங்கள், அதை பற்றி ஆலோசனை செய்யுங்கள். ஆனால் அவைதான் தீர்ப்பு என்று கரைந்து போகாதீர்கள். ஒரு அளவுக்கு மேல் பிறர் கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் நீங்கள் காணாமல் போவீர்கள். முதல் விஷயம், பிறர் உங்களை பற்றி சொன்ன விஷயங்கள் உச்ச நீதிமன்ற தீர்ப்புகள் அல்ல. இரண்டாவது உச்ச நீதிமன்ற தீர்ப்புகளே மாறுதலுக்கு உட்பட்டவை. சிலிர்த்து நில்லுங்கள், சிலிர்த்து நில்லுங்கள். பிறரை சார்ந்து வாழ்கிற என்கின்ற ஊன்றுகோலை உதறி எறியுங்கள். காரணம், நீங்கள் ஊனமே அல்ல, ஆனந்தமாய் இருங்கள் என்ற தலைப்பில் கனவுகளில் கனவுகளையும் கண்களில் கனவுகளையும் மனசில் ஆனந்தத்தையும் நிரப்புங்கள். வானம் வசப்படும். கண்களில் கனவுகளையும் மனசில் ஆனந்தத்தையும் நிரப்புங்கள், வானம் வசப்படும். மொத்தத்தில் இந்த நூல் தன்னம்பிக்கையோடு வாழ வழிகாட்டும் நூல். நூல் மனசே நீ ஒரு மந்திரசாவி. ஆசிரியர் சுகி.சிவம் ஐயா அவர்கள். எனக்கு இந்த புத்தகத்துறையில் என்னுடைய சிற்றுரையையும் செவிகொடு மடுத்து கேட்ட அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மனதை ஒருநிலைப்படுத்தி தன்னுடைய லட்சிய பாதையை எவ்வாறு செயல்படுத்த வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்பதை மிக சிறப்பாக கூறிய இணை பேராசிரியர் முனைவர் யு விக்னேஸ்வரி அவர்களுக்கு அனைவர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இணைப்பில் இணைந்துள்ள பதிப்பாசிரியர் ஊருக்கு ஒரு குடி பதிப்பாசிரியர் கவிஞர் ஜே தமிழ்செல்வன் அவர்களுக்கு அனைவர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நிகழ்ச்சி நிறைவு அடைகிறது. நாளை சந்திப்போம்.